ஹாய் மைடியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இடியாப்பாச்சே இல்லாமல் இடியாப்பை வந்து சூப்பராக சாஃப்ட்டாக எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ நீங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ சாஃப்டான இடியாப்பை ரெடி பண்ணுறக்காக ஒரு கப் அளவுக்கு மாவு எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தியாச்சு சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க இடியாப்பை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் நெய் இல்லை அப்படிங்கிறவங்க லைட்டாக எண்ணெய் கூட சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க காய வச்சு எடுத்துக்கலாங்க ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி காய வச்சு எடுத்து கீழே வச்சிடலாம் இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கடைகளில் வாங்கவே இல்லைங்களா அந்த அரிசி மாவு எடுத்துருக்குங்க ஒவ்வொரு அரிசி மாவு ஒவ்வொரு மாதிரி இருக்கும் நம்ம ஒரு கப்புக்கு ஒரு கப் அளவு தண்ணி எடுத்தாலும் அது கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாங்க நான் கொஞ்சமாக வச்சுட்டு மீதி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டேன் சேர்த்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருலாங்க அது ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் அந்த மீதி வச்சுருந்தேன் இல்லைங்களா அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்திருக்கோம் பாருங்கள் வீட்டில் வந்து இடியாப்பச்சி இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி காய்கறி துருவ இல்லைங்களா அதை எடுத்துக்கலாம் அதில் அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா அதில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக சீவி எடுத்துக்கலாம் உங்களுக்கு வந்து பெரிய ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படின்னா ஃபுல்லாக தட்டு ஃபுல்லாகவே சீவி எடுத்துக்கலாம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்னதாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ நெக்ஸ்ட் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் எப்பவுமே நம்ம இடியாப்பெல்லாம் வேக வைப்போம் இல்லைங்களா அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்ட்டான சூப்பரான இடியாப்போ ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா இது அப்படியே ஒரு பேட்டுக்கு மாற்றிக்கலாங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா தட்டு ஃபுல்லாகவே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம் இதுக்கு தேங்காய் பால் நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் பாய்